மும்மொழி கொள்கை கல்வி என்ற பெயரில் இந்தி திணிப்பை கண்டித்து மாணவர் இயக்கங்கள் காஞ்சிபுரத்தில் பேரணியாக சென்று அஞ்சல் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கூட்டமைப்பு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பின் பேரணியாக வலம் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இன்று மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு Tamil Nadu Federation of Students Organisation Tamil Nadu சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசின் அலுவலகங்களின் முன்பு பேரணியுடன் கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள மாணவர் அமைப்புகள் ஒருங்கிணைந்து மாணவர்களுடன் பெருந்திரளாக பேரணி சென்று ஆர்ப்பாட்டத்தை மாபெரும் எழுச்சியாக நடத்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் என FSO Tamil Nadu ஒருங்கிணைப்பாளர் CVMP Ezhilarasan MLA வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மாவட்ட மாணவரணி சார்பில் அமைப்பாளர் குணசேகரன் தலைமையில் துணை அமைப்பாளர்கள் ராம்பிரசாத் மற்றும் தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் மும்மொழி கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பை கொண்டவர நினைக்கும் பாஜக அரசை கண்டித்த கூட்டணி கட்சி சேர்ந்த மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பேரணி அம்பேத்கர் சிலையிலிருந்து காஞ்சிபுரம் தலைமை அஞ்சல் அலுவலகம் வரை பேரணியாக சென்று அஞ்சல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சுரேஷ்குமார், சரளா தனசேகரன், சரண்ராஜ், கோபிநாத், மணிகண்டன், சுந்தர், அப்ரோஸ், விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் உள்ளிட்ட திமுகவுடன் கூட்டணி கட்சியினர், மாணவரணி இயக்கத்தினர் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் திமுக மாணவர் அணி சேர்ந்த பாரதிதாசன் நன்றிகளை தெரிவித்தார்.
மேல்படூர் சுந்தர், மாவட்ட அமைப்பாளர், முற்போக்கு மாணவர் கழகம், கட்டியாம்பந்தல்.
பாஜக அரசை கண்டித்து கண்டித்து
கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை, மும்மொழி கொள்கையை,
முன்மொழி கொள்கையை, முன்மொழி கொள்கையை
இந்தி படி, இந்தி படி, என்று சொல்லி, என்று சொல்லி, படையெடுப்பா, படையெடுப்பா, பண்பாட்டு படையெடுப்பா.
இந்தி படி, இந்தி படி என்று சொல்லி, என்று சொல்லி படையெடுப்பா, படையெடுப்பா,
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய,
தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய நிதியை தர மறுக்கிற ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
நிதியை தர மறுக்கிற, ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே, ஒன்றிய அரசை.